மனித வாழ்க்கையில் வந்து இப்போ வந்து ஆண்களை பற்றி ஒரு தப்பான அபிப்பிராயம் இருக்குது. ஆண்கள்னால் தப்பு பண்ணுவாங்க, பெண்கள்னால் ரொம்ப நல்லவங்க. பாலியல் உறவில் வந்து ஆண்கள் ஆண்கள் தான் இப்போ வந்து பெரிய குற்றவாளிகளாக பாது பார்க்கப்படுகிறார்கள். பெண்கள் வந்து இப்போ ஆண்கள் செய்கிற குற்றங்களால் பாதிக்கப்படுகிறவர்களாக பார்க்கப்படுகிறார்கள். பெண்கள் பரிதாபத்திற்குரியவர்களாகவும் ஆண்கள் வந்து பெண்களுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியவர்களாகவும் பார்க்கப்படுகிறார். குற்றவாளிகளாக ஒரு குற்றம் சுமத்துவது இங்கே வந்து ஆண்கள் மீது குற்றம் சுமத்தினால் அதை நம்புகிறாங்க. அது வந்து ஆராயாமலே விசாரிக்காமலேயே பெண்கள் இப்படி ஒரு குற்றம் சுமத்தப்படுகிறது என்றால், ஒரு பாலியல் ரீதியாக ஒரு குற்றம் ஆண்கள் மீது சுமத்தப்படுகிறது என்றால் அதில் கண்டிப்பாக உண்மையாக இருக்கும். பெண்கள் வந்து அந்த விஷயத்தில் பொய் சொல்ல மாட்டாங்க. பெரும்பாலும் ஆண்கள் இந்த மாதிரி விஷயங்களில் தப்பு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆண்களை குற்றவாளிகளாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். பெண்களை வந்து ரொம்ப பரிதாபத்திற்குரியவர்களாக பாதிக்க ஆண்களின் குற்றங்களால் பாதிக்கப்படுகிறவர்களாக பெண்களை பெண்களை இந்த உலகம் பார்த்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது ஆண்கள் வந்து ஒரு எப்படி நடந்துக்கணும் அப்படின்னா, அப்படியே வந்து தலைகீழ, அதாவது எப்படி ஆண்களை வந்து குற்றம் சுமத்துகிறாங்களோ, ஆண்கள்னால் இப்படித்தான் இருப்பாங்க, பெண்கள் தான் பாவம் அப்படிங்கிறாங்களே, அதே மாதிரி இந்த கருத்தை அப்படியே தலைகீழாக திரும்பணும். எப்போ இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு ஆண்கள்னால் பாவம், அவங்க குழந்தைங்க, இந்த பெண்கள் தான் வந்து அவங்கள சும்மா இருக்க விட மாட்டாங்க, பெண்கள் தான் வந்து குற்றங்கள் செய்வதற்கு காரணமாக இருப்பாங்க, அல்லது பெண்கள் தான் வந்து இந்த ஒரு குற்றம் நடக்குதுன்னா கண்டிப்பாக ஆண்கள் மீது, ஆண்களை பார்த்தா எல்லாரையும் வந்து ஆண்கள்னால் குழந்தைங்க அந்த மாதிரி ஒரு பார்வை, ஒரு பரிதாபத்திற்குரியவர்கள், பெண்களால் பாதிக்கப்படுகிறவர்கள் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டம் வந்து பெண்கள் தான் வந்து ரொம்ப அச்சம் அச்சப்படுகிறவர். ஆண்களை பார்த்தா எப்படி பெண்கள் அச்சப்படுறாங்களோ அது மாதிரி ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் பெண்களை பார்த்து ஆண்கள் பயப்படுவாங்க, ஆண்களும் பெண்களும் பயப்படுவாங்க. இன்றைக்கி வந்து தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் ஆண்களை பார்த்து ஆண்களும் பெண்களும் பயப்படுறாங்க. ஆண்களுக்கு எதிராக ஆண்களும் பெண்களும் நிற்கிறாங்க. ஆண்களுக்கு எதிராக, பெண்களுக்கு எதிராக, பெண்களுக்கு ஆதரவாக ஆண்களும் பெண்களும் நின்றுட்டுருக்காங்க. இது இந்த நிலைமை வந்து அப்படியே தலைகீழாக மாறும். எங்கே அப்படின்னா இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் பெண்களை பார்த்து ஆண்களும் பெண்களும் அச்சப்படுவார்கள். பெண் ஆண்களை பார்த்து ஆண்களும் பெண்களும் பரிதாபப்படுவார்கள். பெண்கள் பெண்களால் பாதிக்கப்படுகிறவர்கள் ஆண்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்கள் ஒருபோதும் பெண்களுக்கு எதிரான குற்றங்களில் ஈடுபட மாட்டாங்க. ஆண்கள் வந்து ஒரு குழந்தைகள், அப்படி ரொம்ப சாதுவானவங்க. பெண்கள் தான் வந்து பெண்களை பார்த்து ப பயப்படுவாங்க. எதிர்கால இனிமே வர காலங்களில் பெண்கள்கிட்ட எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெண்களிடமிருந்து இந்த ஆண்களை எப்படி பாதுகாப்பது என்கிற கண்ணோட்டத்தில் இந்த ஆண்களும் பெண்களும் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அப்படியே தலைகீழாக பெண்களின் ஆதிக்கம் வந்து, அதாவது ஆதிக்கம் யார் செலுத்துகிறாங்களோ அவங்களுக்கு எதிர்நிலையில் இருக்கிறவங்க அந்த ஆதிக்கத்தால் பாதிக்கப்படுகிறவர்களாக இருப்பார்கள். இப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகில் ஆணாதிக்கம் நிறைந்த உலகம் இது. ஆணாதிக்கம் என்பதையும் தாண்டி ஆண் சர்வாதிகாரம் நிறைந்த உலகம் இது.
யார் ஆதிக்கம் செலுத்துகிறாங்களோ அவங்களால அதன் எதிர்வரிசையில் இருக்கிறவங்க பாதிக்கப்படுவாங்க. இன்னைய இன்னைய இயந்திர அறிவியல் உலகில் வந்து ஆண்கள் தான் ஆதிக்கம் செலுத்துகிறவர்களாக இருக்கிறார்கள். அதனால் யார் மீது ஆதிக்கம் செலுத்துகிறார்கள்? பெண்கள் மீது. யார் மீ ஆதிக்கம் செலுத்துகிறவர்கள் யார் மீது தங்கள் ஆதிக்கத்தை செலுத்துகிறார்களோ அப்படி ஆதிக்கம் செலுத்தப்படுகிறவர்கள் வந்து பாதிக்கப்படுகிறவர்களாக இருப்பார்கள். அப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகில் பெண்கள் மீது ஆண்கள் ஆதிக்கம் செலுத்துகிறார்கள். ஆதலால் ஆண்களின் ஆதிக்கத்தால் இந்த பெண்கள் பாதிக்கப்படுறாங்க. அதனால் பெண்களின் பக்கம் வந்து ஆண்களும் பெண்களும் பெண்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, ஆண்களும் பெண்களும் ஆண்களுக்கு எதிராக நிற்கிறார்கள், ஒரு நிலைப்பாடை இருக்க எடுக்கிறார்கள். அப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகம் முடிந்த பிறகு ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வரும். அங்கே வந்து பெண்களுடைய ஆதிக்கம் தான் நிலைத்து பெண்களுடைய ஆதிக்கம் தான் அங்கே வந்து நிற்கும். அப்படி இருக்கும்போது ஆண்கள் வந்து இந்த பெண்களின் ஆதிக்கத்தால் பாதிக்கப்படுவார்கள். பரிதாபத்திற்குரியவாக உரியவர்களாக ஆண்கள் மாறுவார்கள். ஆண்கள் பார்க்கப்படுவார்கள். ஆண்கள் வந்து குழந்தைகளாக பார்க்கப்படுவார்கள், பரிதாபத்திற்குரியவர்களாக பார்க்கப்படுவார்கள். பெண்களிடமிருந்து இந்த ஆண்களை பாதுகாக்க வேண்டும் என்று ஆண்களுக்கு ஆதரவாக இந்த பெண்களும் ஆண்களும் நிற்பார்கள். அந்த மாதிரி ஒரு காலகட்டம் இனிமேல் வரப்போகுது. அப்போ வந்து ஆண்களை பற்றி ஒரு குத்தம் சொன்னாக்கா அதை யாரும் நம்பவும் மாட்டாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஆண்களும் இருப்பாங்க. ஆண்களும் அந்த மாதிரி ஒரு பெண்கள் பெண்களுக்கு எதிரான ஒரு பாலியல் வன்முறைகளில் அப்படியெல்லாம் ஈடுபடுறதை பற்றி கற்பனை கூட பண்ண முடியாது. அந்த அளவுக்கு ஆண்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருப்பாங்க. ஏன்னா வந்து ஆண்களுக்கு காரணம் என்னென்னா, ஆண்கள் பரிதாபத்திற்குரியவர்களாகவும் ஆண்கள் மிகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பதற்கு பெண்களிடமிருந்து ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். காரணம் என்னென்னா, இந்த விதிமுறைகள் இருக்குது பாருங்கள், எல்லாம் வந்து ஆண்களுக்கு எதிராகவே பெண்களுக்கு சாதகமாக இருக்கும். திருமணத்திற்கு பிறகு ஆண்கள் வந்து தனது மனைவி வீட்டில் போய் வாழணும். இதுதான் வந்து பெண்கள் வந்து பலமாக மாறுவதற்கும் ஆண்கள் வந்து பரிதாபத்திற்குரியவர்களாக ஆவதற்கும் இது ஒரு காரணம். திருமணத்திற்கு பின்பு அதன் பிறகு வருகிற வா ஒரு பதினெட்டு வயசில் திருமணம் ஆகிடும்னா அதன் பிறகு ஒருத்தர் நூற்றி இருபது வயசு வரைக்கும் வாழ்வார் அப்படின்னா பதினெட்டு வயசுக்கு மேலே திருமணமாகிற ஒரு ஆண் வந்து தனது நூற்றி இருபது வயசு வரைக்கும் தனது மனைவி கூட தான் இருக்க போகிறார். மனைவி வீட்டில் தான் வந்து இருக்க போகிறாரு. நூறு வருஷம் மனைவி கூட தான் வந்து வாழ போகிறாரு, தனது அப்பா அம்மாவை விட்டுட்டு. அப்போது பாருங்கள், அதில் வந்து பெண்கள் பலமானவர்களாக மாறுகிறார்கள், ஆண்கள் தனிமைப்படுத்தப்படுகிறார்கள், பலவீனப்படுத்தப்படுகிறார்கள். அது மாதிரி ஊர் நிர்வாகம், ஆட்சி எல்லாமே பெண்கள் கையில் தான் இருக்கும். ஆண்கள் வந்து அவர்களுக்கு உதவியாளர்களாகவும் காவலன்களாகவும் இருப்பார்கள். இது இது ஒரு நடைமுறை. அப்புறம் பார்த்திங்கனாக்கா வந்து பெண்கள் மீது ஆண்கள் வந்து இவ என்ன கையை பிடிச்சி இழுத்துட்டா, இவ வந்து என்னை பலவந்தப்படுத்தி கூப்பிட்றா அப்படின்னு பெண்கள் மீது ஆண்கள் வந்து ஒரு ஊர் நிர்வாகத்தில் போய் புகார் கூற முடியாது. ஆனால் அதே இது பெண்கள் வந்து ஆண்கள் மீது புகார் கூறலாம். அதற்கு பெண்களுக்கு சுதந்திரம் உண்டு. அப்படி புகார் கூறும் பட்சத்தில் அது தீர விசாரிக்கப்பட்டு அந்த அந்த புகாரின் மீது உண்மை இருந்தால் அந்த ஆணின் மீது தண்டனை கொடுக்கப்படும். ஆனால் ஒருபோதும் ஆண் வந்து ஒரு பெண்ணின் பெண்ணின் மீது ஒரு பாலியல் ரீதியாக புகார் கூற முடியாது. அப்படி கூறினாலே அது குற்றமாக கருதப்படும். இப்படி ஆண்கள் வந்து பெண்களால் அச்சப்படுத்தப்படுவார்கள். சட்டங்கள் வந்து பெண்களுக்கு சாதகமாக இருக்கும்.
அது மாதிரி வாழ்க்கை முறையும் சரி, திருமணத்திற்கு பிறகு மனைவி வீட்டுக்கு வந்துட போகிறான். இப்படி ஆண்கள் தனிமைப்படுத்தப்படுவார்கள். அப்புறம் ஊர் நிர்வாகம், ஆட்சி எல்லாமே வந்து பெண்கள் கையில் தான் இருக்கும். குடும்ப ஆட்சி, கூட்டு குடும்ப ஆட்சி எல்லாம் பெண்கள் கையில் தான் இருக்கும். ஆணுக்கு வந்து விவசாய நிலம் யார் கொடுப்பாங்க? பெண்கள் தான் கொடுப்பாங்க. இந்தா என்னுடைய என்னுடைய குடும்பத்தின் சார்பாக இந்த ஊர் நிர்வாகம் எங்களுக்கு கொடுத்த ஒரு முப்பத்தி ரெண்டு ஏக்கர் நிலம் ஒவ்வொரு கூட்டு குடும்பத்துக்கும் கொடுக்கப்படும். அதில் வந்து ஒரு ரெண்டு ஏக்கர் நிலம் நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி பெண்கள் தான் ஆண்களுக்கு கொடுக்கப்படுவாங்க. நிலம் வந்து பெண்களின் கட்டுப்பாட்டில் இருக்கும். பெண்கள் தான் ஆண்களுக்கு வேலையை கொடுக்குறாங்க. விவசாய நிலத்தை கொடுத்து அதன் மூலம் வாழ்வாதாரம், உணவை உற்பத்தி செய்து கொண்டு நீ அதில் உணவை உற்பத்தி செஞ்சு கொண்டு உனது வா உணவாதாரத்தை நீ பூர்த்தி செய்து கொள் அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் வந்து ஆண்களுக்கு வந்து விவசாய நிலத்தை கொடுப்பாங்க, ஆட்சி செய்வார்கள். இப்படி பெண்கள் ஆதிக்கம் நிறைந்த அந்த இதில் வந்து ஆண்களை பார்த்தா பரிதாபமாக இருக்கும், பெண்களை பார்த்தா அச்சமாக இருக்கும். அது வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் நடக்க போகிற ஒரு விஷயம். பெண்களை வந்து ஆண்கள் வாங்க போங்கன்னு கூப்பிடணும். வா போன்னு கூப்பிட்டா அதுவே குற்றம், பேர் சொல்லி கூப்பிட்டா அதுவே குற்றம். பெண்களை வந்து வாங்க போங்கன்னு கூப்பிடணும். மனைவி காலை தொட்டு கும்பிடணும். அம்மா பெ பெண்களின் காலை தொட்டு ஆண்கள் கும்பிடணும், வணங்க வேண்டும். அதுதான் பணிவு. பணிவுங்கிறது மனசில் மட்டும் இருந்தால் போதாது, வெளிப்படுத்தணும். அதில் என்ன குறைஞ்சி போயிட்டீங்க, என்ன குறைஞ்சி போயிட போகிறீங்க? அதில் வந்து ஒரு ஆண் இதெல்லாம் ஒரு இப்போ ஏதோ கல்லை பார்த்து கும்பிட்ற, கல்லை கல் தான் கடவுள்னு சொல்லிட்டு நீ கும்பிட்டுட்டு கிடக்கிற, க கண்ட கண்டவங்களெல்லாம் இவர் தான் சாமின்னு சொல்லிட்டு நீ கும்பிட்ற, அவங்க வந்து உன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் உனக்கு என்ன உதவி செஞ்சிட போகிறாங்க? அப்படி இருக்கும்போது நீ பெண்களை வந்து கடவுளாக கும்பிட்றதுல அதில் என்ன தப்பு வந்துட போகுது? ஒரு ஒரு பெண்கள் தான் ஆண்களை பெற்றெடுக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது இதெல்லாம் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. பெண்களின் சிறப்பை சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. பெண்களை வணங்குவதற்கு நம்ம அதை சொல்லி தான் புரிய வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அதனால் பெ குழந்தைகளை பெற்றெடுப்பவர்கள் பெண்களாக இருக்கிறார்கள். அப்புறம் வந்து பெண்கள் வந்து ஆட்சி செய்கிற அந்த அந்த திறமை அவர்களிடம் இருக்கிறது. குடும்ப பொறுப்பு, இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் குடும்பத்தை, கூட்டு குடும்பத்தை, தெரு, ஊர், இந்த நிர்வாகத்தெல்லாம் அவங்க தான் ஏற்றுக்கிறாங்க. எல்லா பொறுப்பையும் தான் தலையில் போட்டுக்கிட்டு அந்த மனித வாழ்க்கையை வழி நடத்துபவர்களாக பெண்கள் இருக்கிறார்கள். அப்போ எல்லா ப்ரெஷரும் அவங்களுக்கு தான் இருக்குது. அவங்க வழிநடத்து, அவருடைய தலைமை பொறுப்பின்கள் மனித வாழ்க்கை செயல்பட போகிறது. அப்படி இருக்கும்போது அவர்கள் அவர்களை கடவுளாக வணங்க வேண்டும். அதனால் கடவுள்னா யாருன்னா, யார் இல்லைன்னா நாம் இல்லையா, அதுதான் கடவுள். அதனால் மனுஷங்க இல்லைன்னா நாம் இல்லை. அதுவும் பெண்கள், பெரியவர்கள், அவர்கள் இல்லைன்னா சிறியவர்கள் இல்லை. இப்போ சிறியவர்களை வழிநடத்த பெரியவர்கள் தேவை. பெரிய அதனால் பெரியவர்கள் இல்லாமல் சிறியவர்கள் இல்லை. அது அது மாதிரி எது இல்லைன்னா நாம் இல்லையோ, யார் இல்லைன்னா நாம் இல்லையோ, நாம் சிறப்பாக வாழ முடியாதோ, அவர்களை கடவுளாக வணங்க வேண்டும். அதுதான் வந்து உண்மையான அந்த விசுவாசம், அந்த உண்மையான நன்றி உணர்வு. அதனால் நம்ம வந்து குறைந்து போவதில்லை. நமது தகுதி இன்னும் அதிகமாகத்தான் செய்யும். பெண்களை கடவுளாக வணங்குவதால் நம்முடைய தகுதி இன்னும் அதிகமாகத்தான் செய்யும். அப்படி பார்க்கும்போது பெண்களுடைய ஆதிக்கம் எந்த அளவுக்கு அங்கே வலுவாக இருக்குன்னு நினச்சி பாருங்கள். பெண்களுடைய காலை தொட்டு ஆண்கள் கும்பிடுவாங்க அப்படின்னா யாரை கும்பிடுவாங்கன்னா அவங்கவுங்களுக்கு உரிமை உள்ளவங்கள தான். ஒரு கணவன் மனைவி காலை தொட்டு கும்பிடுவான். ஒரு ஆண் வந்து தனது அம்மாவோட காலை தொட்டு கும்பிடுவான்.
இப்படி தான் ஒரு சகோதரி காலை தொட்டு கும்பிடுவான். அப்படிங்கும்போது ஒரு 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 ஆண் வந்து தனது மகளின் காலை தொட்டு கும்பிடுவான். மகளும் அவள் கடவுள் தான். பெண்ணாக இருந்தாலே அவர் பெரியவர் தான். ஆணை விட பெண்கள் அனைவருமே, அனைத்து வயதினர் அனைத்து வயது பெண்களுமே ஒரு ஆணை விட பெரியவர்கள் தான். அதனால் பெண்களின் காலை தொட்டு கும்பிடணும். அதுதான் பெண்களுக்கு பாதுகாப்பு, அதுதான் ஆண்களுக்கும் பாதுகாப்பு. அப்போது அந்த உலகத்தில் ஒரு பாலியல் ஒரு ஆண்களால் ஒரு பெண் பாலியல் வன்முறையில் ஈடுபடுத்தப்பட்டால், பாலியல் வன்முறை செய்யப்பட்டாள் அப்படிங்கிற ஒரு செய்தியே கே அந்த அப்படி ஒரு சம்பவம் நடக்குங்கிறது கூட அவங்களுக்கு தெரியாது. இந்த உலகத்தில் இதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற அந்த அதையே மறந்து வாழ்வாங்க. அதுக்கு வாய்ப்பே இல்லாத ஒரு உலகத்தில் தான் அவர்கள் வாழ்வார்கள், வாழ்க்கையில் தான் அவர்கள் வாழ்வார்கள். பாலியல் வன்முறை, கற்பழிப்பு, பலாத்காரம் இதெல்லாம் என்ன அப்படின்னா என்னன்னு தெரிகிற அது பற்றிய சிந்தனையே இல்லாமல், அது பற்றிய அச்சமே இல்லாமல் அங்கு உள்ளவர்கள் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அதுக்கு காரணம் என்னென்னா பெண்களை கடவுளாக வணங்குவது தான். அதன் மூலம்தான் பெண்களுக்கு அது பெண்களுக்கு பாதுகாப்பு, அந்த மரியாதை பெண்களுக்கு தேவைப்படுகிறது. அப்போ தான் அவர்கள் ஊக்கமாகவும் இருப்பார்கள். அது அது வந்து பெண்களின் பாதுகாப்பிற்கு பாதுகாப்பை உத்தரவாதப்படுத்துகிறது. பெண்களை வந்து பெண்களுக்கான பாதுகாப்புங்கிறது வெளிப்படையாக தெரியணும். அந்த மரியாதை தான் பெண்களுக்கான பாதுகாப்பு. பெண்களை காலை தொட்டு கும்பிடணும், இது ரொம்ப மிகைப்படுத்துகிறதா இருக்குது அப்படின்னு கிடையாது. அது மிகையானது கிடையாது. ஒரு பெரியவர்களை பார்த்தா காலை தொட்டு கும்பிடணும், அதுதான் அந்த அது வந்து ஒரு வாழ்வியல் கடமை. அதை வந்து நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். தினம் தினம் ப பெரியவர்களை பார்க்கும்போதெல்லாம் வணங்கிக்கிட்டே இருக்கணும். அது வந்து அதுதான் வந்து மனுஷங்க அந்த மனிதத்தன்மையை பாதுகாப்பது, மனித வாழ்வில் உள்ள அந்த ஒரு நியாயத்தை நீதியை பாதுகாப்பது. அதற்காக நம்ம வந்து அதற்கான முயற்சியில் ஈடுபட்டு கொண்டே இருக்க வேண்டும். அதை வந்து நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு ஒரு ஆளை பார்த்தா வெறும் ஹாய் சார், வணக்கம் சார், ஹலோ சார் அப்படின்னு சொல்கிறது கிடையாது. காலை தொட்டு கும்பிடணும். கும்பிட அது மாதிரி அந்த மாதிரி பெரியவர்களை பார்க்கும்போது காலை தொட்டு கும்பிடணும். பெண்களை பார்க்கும்போது ஆண்கள், அதாவது உரிமையானவர்கள். அதுக்காக பெண்களை பார்த்துட்டே இல்லை எல்லா பெண்களையும் போய் தொட்டு கும்பிட்டுட்டு இருக்கணும். உனக்கு உரிமை இருக்கா அவங்கக்கிட்ட, அப்போ காலை தொட்டு கும்பிடணும். உனது மனதில் உள்ள மரியாதையை அவங்களுக்கு செலுத்தணும். அது ஒரு வாழ்க்கை முறை. அப்படி இருக்கும்போது அதுதான் பாதுகாப்பு. அப்படித்தான் நீங்கள் பெண்கள் பாதுகாப்பாக இருக்க முடியுமே தவிர வேறு வந்து வேறு எந்த வகையிலையுமே வந்து பாதுகாப்புங்கிறது வெளியில் தெரியணும், வெளியில் வந்து தெரியணும். அப்படி அந்த மாதிரி பெண்களுக்கு எதிரான சிந்தனை வரவே கூடாது என்பதற்காகத்தான் அந்த நடைமுறை. பெண்களை வந்து எதிராக பெண்களுக்கான அந்த வன்முறை அப்படிப்பட்ட சிந்தனையே வரக்கூடாது என்பதற்காக தான் அந்த பணிவு, காலை தொட்டு கும்பிடுற வழக்கம். அதில் கையெடுத்து கும்பிடுறது, தேவைப்பட்டால் காலை தொட்டு கும்பிடுறது. அதாவது கடவுளை வணங்கிக்கிட்டே இருக்கணும். கடவுளுங்கிறது கடவுள் பா பார்த்தீங்கன்னா இந்த பக்தி மயமாக இருக்கவங்க பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் ஏதாவது மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, பாசிகளை உருட்டிக்கிட்டே இருப்பாங்க. அது மாதிரி அது அது வேறு ஒன்றுமே கிடையாது.
எப்போ பார்த்தாலும் இந்த ஒரு கடவுள் கடவுள் மேலே நமக்கு ஒரு பக்தி இருக்கணும், ஒரு பயம் இருக்கணும். அதைத்தான் அவங்க சொல்கிறாங்க. கடவுள்னா என்ன? எது இல்லைன்னா நாம் இல்லையா, அதான் கடவுள். இப்போ வந்து வெறும் பாசி, சிவன், இது அல்லா, அஞ்சு தடவை தொழுகிறது, ஜபம் செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பக்திங்கிறது வேற ஒரு மூட நம்பிக்கையில் இருக்குது. அதுவே அறிவுபூர்வமாக திரும்பும்போது நீ அதுவே எப்படி பாருங்கள், அடிக்கடி அந்த பக்திங்கிறது வந்து வாழ்வியல் வாழ்க்கையில் தினசரி வாழ்க்கையில் அடிக்கடி கடைபிடிக்கப்படும். எப்படி பெரியவர்கள் மீது பயபக்தியோடு நடந்து கொள்ள வேண்டும். பெரியவர்களை பார்த்தா காலை தொட்டு கும்பிடணும். அது அடிக்கடி நீ எத்தனை வாட்டி பார்க்குறியோ, பெரியவர்களை எத்தனை வாட்டி நேருக்கு நேராக பார்க்குறியோ அத்தனை வாட்டியும் காலை தொட்டு கும்பிடு. அது ஒரு உடற்பயிற்சி தானே, உடம்புக்கு ஆரோக்கியம் தானே. அப்போ அதான் அந்த பயபக்தியோடு வாழ்கிறதுங்கிறது அதுதான். வாழ்க்கை முழுதும் நீ ஒரு பயபக்தியோடையே வாழணும். அதுதான் அது நிஜமான கடவுள். இதெல்லாம் அதைத்தான் இப்போ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு எப்போ பார்த்தாலும் சிவன், அப்புறம் மணியை உருட்டிக்கிட்டே இருக்கிறது, பாசி மணியை உருட்டிக்கிட்டு தடவிட்டு உருட்டிக்கிட்டே இருக்கிறது, எப்போ பார்த்தாலும் சிவ சிவ மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இரு, நீ நினச்சதெல்லாம் நடக்குன்றது. அப்போ எப்போ பார்த்தாலும் நம்ம இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, எப்போ பார்த்தாலும் மனுஷங்களுக்கு ஒரு பயபக்திங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ எதன் மீ எது உண்மையான கடவுளோ அதன் மீது இருக்கணும். எது எது உண்மையான கடவுள், எது இல்லைன்னா நாம் இல்லையோ அதுதான் உண்மையான கடவுள். காற்று இல்லைன்னா நாம் இல்லை, நிலம் நீர் க இதெல்லாம் இல்லைன்னா நாம் இல்லை, மழை இல்லை என்றால் நாம் இல்லை, உணவு இல்லை என்றால் நாம் இல்லை, மனுஷங்க இல்லைன்னா நாம் இல்லை, பெரியவர்கள் இல்லை இல்லை என்றால் சிறியவர்கள் இல்லை. அப்போ இதுதான் கடவுள். அப்போ இந்த கடவுளை ஒரு தண்ணியை பார்க்குறியா, ஒரு மழை வருதா, உடனே கையெடுத்து கும்பிடு. காலையில் எந்திக்கிறியா, சூரியனை பார்த்தா கையெடுத்து கும்பிடு. அப்போ சூரியனை பார்க்கும்போது கையெடுத்து கும்பிடு. ஒரு நிலவு நிலவை பார்க்குறியா, அப்போ தான் உதிச்சு வருதா, கையெடுத்து கும்பிடு. மேகம் இருண்டுக்கிட்டு வருதா, மழை பெய்ய போதா, அப்போ கையெடுத்து கும்பிடு. பெரியவர்களை பார்க்கியா, கையெடுத்து கும்பிடு. எதெல்லாம் கடவுளோ அதெல்லாம் நீ கும்பிடு, கையெடுத்து கும்பிடு, வணங்கு. அப்போ தான் அதுதான் கடவுள் என்பது உணர்த்தப்பட்டு கொண்டே இருக்கும். கடவுள்னு மனசில் நினச்சா போதாது, மனசில் நினைக்கிற கடவுள் உனக்கு மறந்து போயிடும். அப்போ அது நினைவு நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கணும். எதெல்லாம் கடவுள் என்பதை நீ நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கணும். அப்போ வந்து எதெல்லாம் இல்லையோ அதெல்லாம் கடவுள். அதை பார்க்கும்போதெல்லாம் நீ வணக்கம் செலுத்து. பெரியவர்களை பார்க்குறியா, கால் தொட்டு கும்பிடு, ஒன்றும் கெட்டு போயிடாது. அதனால் ஒரு மழை வருதா, மழையை பார்த்து வணங்கு. சூரியனை பார்த்தா வணங்கணும். அது மாதிரி ஒரு நல்ல மரம், மண்ணை ப மண்ணை தொட்டு கும்பிடு. இதெல்லாம் கடவுள், இதெல்லாம் இயற்கையான கடவுள்கள். அது மாதிரி அப்படி இருக்கும்போது அதன் வரிசையில் வந்து ஒரு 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 கணவன் தனது மனைவியின் காலை தொட்டு கும்பிடணும். ஒரு அத்த ஒரு ஆண் தனது அம்மாவின் காலை தொட்டு கும்பிடணும். ஒரு பெண் வந்து தான் தன் வயிற்றில் பெற்றெடுத்த ஒரு பெண்ணின் காலை தொட்டு வணங்கணும். ஒரு பெண் வந்து தன் வயிற்றில் பிறந்த ஒரு பெண்ணின் காலை தொட்டு கும்பிடணும். அது மாதிரி ஒரு அம்மா ஒரு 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 ஆண் வந்து தான் தனது மனைவியின் வயிற்றில் பிறந்த பெண் குழந்தையின் காலை தொட்டு கும்பிடணும்.
ஆனால் ஒரு ஆண் வந்து தன்னை பெற்றெடுத்த அப்பா அம்மாவோட தொ- தொட்டு கும்பிடுவான். அதனால் இதெல்லாம் வந்து எப்படி இது சாத்தியம்னா, பெண்களுக்கு பெண்கள் பிறக்கும்போதே பெரியவர்களாக பிறக்கிறார்கள். ஆண் பிறக்கும்போது குழந்தையாக பிறக்கிறான். ஆனால் பெண் பிறக்கும்போது பெரியவராக பெரியவளாக பிறக்கிறான். ஒரு பெண்ணின் வயது நூற்றி இருபது வயதிலிருந்து தொடங்கி வருடங்கள் செல்ல செல்ல குறைஞ்சிக்கிட்டே வரணும். ஒரு ஆணின் வயது ஒன்றிலிருந்து ஆரம்பித்து ஒன்று ரெண்டு மூணுன்னு கூடிக்கிட்டே போகணும். ஏன்னா ஒரு பெ ஒரு ஆணின் இயல்பு குழந்தை குழந்தையாக பிறக்கிறான். ஒரு பெண் பிறக்கும்போது அவள் வந்து பெரியவளாக பிறக்கிறாள். ஒரு பெண் வந்து தன்னை பெற்றெடுத்த பெண்ணையே வாடி போடி, தன்னை பெற்றெடுத்த ஆணை என்ன சொல்லுவா? வாடா போடா மகனே அப்படின்னு தான் கூப்பிடுவோம். மகனேன்னு கூப்பிட மாட்டா, அப்பான்னு தான் கூப்பிடுவா. ஏன்னா அப்பா அப்பான்னு தான் கூப்பிடுவா. ஆனால் வந்து தன்னை பெற்றெடுத்த பெண்ணை மகளன்னு தான் ஒரு பெண் கூப்பிடுவா. தன்னை பெற்றெடுத்த தன்னை தன்னை வயிற்றில் சுமந்து பெற்றெடுத்த ஒரு பெண் இருக்கா, அவளை பார்க்கும்போது ஒரு பெண் வந்து பிறந்து பிறக்கிறா, ஒரு வயசாகுது. ஒரு வயசுனா என்ன அர்த்தம்? நூற்றி பத்தொம்போது வயசுன்னு அர்த்தம். அப்போ வந்து தன்னை பெற்றெடுத்த பெண்ணை வந்து அவள் தன்னுடைய மகளாக நினைத்து வாடி போடின்னு தான் கூப்பிடுவா. ஒரு பெண் வந்து தனது வயிற்றில் பிறந்த பெண்ணை அம்மான்னு கூப்பிடணும். ஆனால் ஒரு ஆண் வந்து தனக்கு பிறந்த பெண்ணை வந்து மகள்னு தான் கூப்பிடணும். ஆனால் மகளை ஒரு அப்பாவை விட மகள் என்கிற உறவு பெருசு. ஒரு அப்பாங்கிறவர் தனது மகளை எப்படி கூப்பிடணும்? வாங்க மகளே போங்க மகளேன்னு சொன்னோம். ஆனால் ஒரு மகள் என்பவள் தனது அப்பாவை எப்படி கூப்பிடணும்? வாடா அப்பா, டேய் அப்பா, என்ன என்னடா எப்படிடா இருக்க, என்னடா எங்கடா போன, டேய் அப்பா, என்னடா அப்பா நீ பெரிய அப்பா வந்துட்ட, பெருசாக வந்து கிழிச்சிட்ட அப்படின்ற மாதிரி பேசலாம்.